அபி பொட்டிக்கு போனதை மறந்துட்டேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் தம்பி, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ம்,
இப்பதான் அனு கல்யாணம் முடிவாயிடுச்சுல்ல, அப்புறம் நிச்சயம் முடிஞ்சு அனு கல்யாணம் முடிஞ்ச கையோட அபியையும் ஒன்ன மாதிரி ஒரு நல்ல பையன் கையில புடிச்சு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் இவங்க பாடு நிம்மதியா போயிடும்.
ஆமா அண்ணி, அணுவாவது போற இடத்துக்கு தகுந்த மாதிரி பக்குவமா நடந்து சமாளிச்சுப்பா.
ஆ
ஆனா அபிய அவளை நல்லா புரிஞ்சுக்கிற ஒருத்தர்கிட்ட கையில புடிச்சு கொடுத்தாதான் அவ வாழ்க்கை நல்லா இருக்கும்.
கண்டிப்பா எல்லாம் நல்லபடியா நடக்கும்மா. நீங்க கவலைப்படாதீங்க. அப்புறம் நான் கிளம்புறேன். நைட்டு வரேம்மா, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். உங்களுக்கு எதனா உதவி தேவைன்னா எனக்கு உடனே ஃபோன் பண்ணுங்க. ஓகே?
ம், சரிங்க தம்பி.
ஆ
வரேம்மா.
நைட்டு சீக்கிரம் வந்துரு. ஆ
ஆ சரிம்மா.
அக்கா, தம்பிக்கு கூட நாம் எடுத்த முடிவுல பிடிப்பில்லாம தான் பேசிட்டு போறாரு. எப்பவுமே மூணாவது மனுஷனா இல்லாம நம்ம பக்கம் இருந்தா யோசிக்கிறாரு.
சிவராமா தங்கமான பையன் சிவராமா. அவன் பெத்தவங்களுக்கு தான் அவன் கூட இருக்கிறதுக்கு கொடுத்து வைக்காம போயிடுச்சு.
ம்.